அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று மாலை 6:30 மணிக்கு வரக்கூடிய நிகழக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். 4/9/2024 இந்த மூன்றாம் பிறை தரிசனம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த புதன் கிழமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே புதன் பகவானோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். இந்த நாளில் நம்ம மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும்போது அது யாருக்கெல்லாம் ரொம்ப பயனளிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் படிக்கக்கூடிய மாணவர்கள். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பெற்றோர்கள் வந்து கஷ்டப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, தங்களுடைய பிள்ளைகள் நன்றாக படிக்கணும், தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வாங்கணும், நினச்ச காலேஜில் ப்ரொஃபஷனல் குரூப்பில் சேரணும், தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ உங்கள் வீட்டில் படிக்கிற பசங்க, அது ஸ்கூல் படித்தாலும் சரி, அல்லது காலேஜ் ப்ரொஃபஷனல் குரூப்பில் படிக்கிறாங்க, அல்லது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறாங்க, இல்லை இந்த ஒரு பரீட்சைக்காக தான் அவன் ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறான் அப்படின்னு யாராவது இருந்தாங்கன்னா, அவர்கள் அவசியம் இன்று நாம் சொல்லக்கூடிய, இன்றைய தினம் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். அதுவும் புதன்கிழமை மூன்றாம் பிறையில் இதை தீபத்தை ஏற்றுவது வந்து ரொம்ப ரொம்ப மாபெரும் அரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது மாலை 6:30 மணிலேருந்து 7, 7:15 மணி வரைக்கும் நம்ம மேற்கு அடிவானத்தில் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனால் இந்த தீப வழிபாடு இரவு 12 மணிக்குள்ளார நம்ம எப்போ வேணாலும் செய்யலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் எங்கே உங்களுக்கு இடம் சௌகரியப்படுதோ அந்த இடத்துல நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. யார் ஒருத்தவங்க இந்த பிறையை மாதந்தோறும் தரிசனம் செய்கிறாங்களோ அல்லது மாதந்தோறும் தரிசனம் செய்ய முயற்சி செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை மிக மிக அற்புதமானதாக இருக்கும். நீங்கள் வேணால் யாரையாவது கேட்டு பாருங்க. இந்த சந்திர தரிசனத்தை சில பேர்லாம் வந்து விடாமல் தொடர்ந்து செய்வாங்க. கிளைமேட் கண்டிஷனால் சில மாதங்கள் அவங்களால பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் பிரத்யேகமாக நேரம் செலவு பண்ணி எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு இந்த சந்திர தரிசனத்தை பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப வெற்றிகரமானதாக இருக்கும். ஏன்னா சந்திரனோட அருள் நம்ம ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் வேணுங்க. சந்திரன் தான் வந்து சரீர பலத்துக்கு காரணமானவர். அதை மாதிரி நம்முடைய மனோபலத்துக்கு காரணமானவரும் சந்திரன் தான். மனபலம் உடல் பலம் ரெண்டும் தேவை அப்படின்னா சந்திரனோட ஆசியும் அருளும் அவங்களுக்கு கட்டாயம் தேவை. ஏன்னா இன்னைக்கு உடல் நலத்தை விட மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் எக்கச்சக்கமாக இருக்கிறாங்க.
உடல் நலம் குன்றி இருந்தாவது நம்ம சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மனநலம் குன்றி இருக்கிறவங்கள நம்ம கண்டே பிடிக்க முடியாது. அந்த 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 மனம் நலம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் அவங்கக்குள்ளாரே இருந்து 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 அவங்கள வந்து உள்ளுக்குள்ளாரே இருந்து கொன்னுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சந்திர பகவானை நம்மளுக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவரை வந்து விடாமல் நம்ம வழிபடணும். அதனால தான் பௌர்ணமி வழிபாடு, இதை மாதிரி மூன்றாம் பிறை வழிபாடெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறைக்கு மட்டும் மூன்றாம் பிறைன்னு போட்டிருப்பாங்க. இரண்டாம் பிறை நான்காம் பிறையெல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன் அப்படின்னா அன்னைக்கு நம்ம அந்த பிறை தரிசனத்தை பார்ப்பதால நம்மளுக்கு அவ்வளவு மனமகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் பேரானந்தமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பூர்வ ஜென்ம தோஷங்கள் பாவங்கள் எல்லாம் விலகி அவ்வளவு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருமே நம்ம இந்த பிறை தரிசனத்தை பார்க்கலாம். அதுவும் நான் சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள், அவங்க எல்கேஜி படித்தாலும் சரி அல்லது பெரிய காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எல்லாருமே இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்கள் பூஜை அறையில் ஏற்றுங்க. இப்போ பசங்க வந்து ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, நான் வந்து அவங்களுடைய அம்மா, நான் வந்து எங்கள் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் அவங்களுக்காக நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஏற்றலாம். அதை மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் வந்து இந்த பிறை தரிசனத்தை பார்க்கும்போது நல்ல வந்து திருமண பாக்கியம் விரைவில் ஏற்படும். திருமணமானவர்கள் பார்க்கும்பொழுது குழந்தை பேறு, நல்ல ஒரு ஒற்றுமை, கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கிடும். வயதானவர்கள் பார்க்கும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது அவர்களுக்கு மேம்படும். ஆயுசு, ஆயுள்காரகன் அவரு, அதனால ஆயுசு வந்து அதிகரிக்கும். ரொம்ப உடல் நலத்தால ஒருத்தர் ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவர் வந்து கொஞ்சமாவது தேறி வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு பிறை தரிசனத்தை அவசியம் பாருங்க. எல்லாருமே பார்க்கணும். மேற்கு அடிவானத்துல ஒரு வெள்ளி கீற்று மாதிரி இருக்கும். சில நிமிடங்கள் மட்டுமே அது வானத்தில் தோன்றும். தோன்றியவுடன் அது மறைஞ்சிடும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் மெனக்கெட்டு அதை பார்ப்பது அப்படிங்கிறது நல்லது. முயற்சி செஞ்சு பார்த்தங்க, எனக்கு பார்க்க முடியல, எனக்கு டைம் சரியில்லைன்னு சில பேர் ஃபீல் பண்ணுறீங்க. அதை மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. பார்க்க முடியாதவங்க ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த நாமத்தை உங்கள் மனசுக்குள்ளார சொல்லிட்டு அடுத்த மாதமாவது நான் உன்னை பார்க்கணும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய இடத்துல மழை பெய்து மேகமூட்டமாக இருக்குது. அந்த பிறையை வந்து சரியாக நம்ம பார்க்க முடியல. அதனால மனம் விட்டு போயிடாதீங்க. இப்போ தீப வழிபாடை பார்க்கலாம்.
ஒரு சின்ன தட்டு இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. தட்டு என்கிட்ட இவ்வளோ சின்ன அளவு இல்லை அப்படிங்கிறவங்க வாழை இலையை கட் பண்ணிக்கோங்க.
எவர் சில்வர் தட்டு எடுக்க வேண்டாம். பித்தளை, செப்பு போன்ற தட்டுகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பச்சரிசி, கொஞ்சமாக பச்சை பயிறு. அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய தானியம். நெல்லு தான் சந்திரனுக்கு உரியது. பட் இருந்தாலும் நம்ம பச்சரிசியை எடுத்துக்கலாம். பச்சை பயிறு அப்படிங்கிறது புதனுக்கு உரிய ஒரு தானியம். அதனால் இரண்டு பேரோட அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதால தான் நம்ம இந்த தீபத்தை இன்னைக்கு எழுதுகிறோம். படிக்கிற பசங்க தயவு செய்து எல்லாருமே இன்னைக்கு நீங்கள் இதை ஏற்றி வழிபாடு செய்யணும். அவங்களே வந்து ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு உரியவர்கள் அவர்களுக்காக இதை ஏற்றி அவர்கள் பெயரை சொல்லி அவங்க நல்லபடியாக படிக்கணும், அந்த பரீட்சையில் அவங்க செலக்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வந்து தாராளமாக வேண்டிக்கலாம். இந்த புதன் பகவான் அப்படிங்கிறவர் புத்தி கூர்மைக்கு அதிபதி. நல்லா படிக்கிறது, பேசுறது, எழுதுறது, இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் புதன் பகவான் தான். சந்திர பகவான் நம்ம மனதுக்கு அதிபதி. நல்ல ஞாபக திறமை, கண் பார்வை, கூர்மையான கண் பார்வை வேணும். நல்ல ஷ்ரூடாக டு the point வந்து எழுதணும் பரீட்சையில் எக்ஸாமு அப்படின்னு தான் வந்து நமக்கு சந்திர பகவானோட அருள் பரிபூர்ணமாக வேணும். அதனால் இந்த ரெண்டு தானியத்தையும் எடுத்துக்கோங்க. இதற்கு மேலே வந்து ஒரு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தானியத்திலேயே 1 ரூபாய் நாணயத்தை வச்சிடுங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். நீங்கள் வச்சா வைக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் நவகிரகம் இருக்கக்கூடிய கோவிலில் போயிட்டு எப்போ உங்களால் முடியுதோ அதை அந்த உண்டியலில் போட்டுடுங்க. நவகிரகம் இருக்கக்கூடிய எந்த கோவிலில் வேணாலும் அந்த உண்டியலில் இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ வந்து இதை போடலாம். இந்த தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறதுக்கும் சந்திர தரிசனத்துக்கும் அந்த பிறை தரிசனத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் இரவு 12 மணி வரை இந்த தீபத்தை ஏற்றி இன்று வழிபாடு செய்யலாம். அதனால் நீங்கள் உங்களுக்கு பிறை தெரிஞ்சாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இந்த தீபத்தை அவசியம் ஏற்றுங்க. ஸோ நம்ம அழகாக தீபமும் ஏற்றியாச்சு. நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஏற்றலாம். 1 ரூபாய் நாணயத்தை அப்படியே வச்சுடுங்க. மறுநாள் வந்து இந்த தானியத்தை நீங்கள் பறவைகளுக்கு உணவாக தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எந்த தானமும் செய்யாவிட்டாலும் கூட நம்மளால் இயன்ற இதை மாதிரி தானியங்களை பறவைகளுக்கு உணவாக வைப்பது அப்படிங்கிறது நமக்கு பல வகையில் புண்ணியம் சேர்க்கும். அதனால் முடிஞ்ச வரை எல்லாருமே இன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பிறை தரிசனம் செய்ய முடிஞ்சால் ரொம்ப நல்லது. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.